இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தமிழ் விஜய் டிவியில் வந்து சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து இன்றைய எபிசோடில் வந்து முத்து வந்து குடித்து விட்டு வந்து மீனாவிடம் வந்து வாக்குவாதம் செய்ய பதிலுக்கு மீனாவும் கோவப்படுகிறார். சாப்பிட கூப்பிட்ட முத்து வேண்டாம் என்று சொல்லிவிட்டு படுத்து விடுகிறார். அந்த நேரம் பார்த்து விஜயா வர, மீனா இப்போ உங்களுக்கு சந்தோஷமாண்டு கேட்கிறார். அதற்கு வந்து விஜயா, என்னடா இது கொஞ்ச நாள் குடிக்காம வாரேன்னு பார்த்தேன், ஆனால் அவன் இப்போ குடித்ததுக்கு காரணமே நீதான் என்று மீனாவை சொல்லிவிட்டு எனக்கு அல் அல்லவா சாப்பிடணும் போல இருக்குன்னு சொல்கிறார். பையன் குடித்து விட்டு வந்தால் சந்தோஷப்படும் அம்மாவை முதல் முறையாக இப்போத்தான் பார்க்கிறேன் என்று மீனா சொல்ல விஜயா கிளம்பி விடுகிறார். காலையில் வந்து முத்து எழுந்து வர அண்ணாமலை வந்து லேட்டாக வந்தியா என்று கேட்கிறார். ஆமாம் ச சவாரி என்று சொல்லிவிட்டு ப்ரெஸ் அப் ஆகிறார் வந்து. ஆனால் வந்து காப்பி கொடுக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு குளிக்க செல்கிறார். முத்துவின் கார் சாவியை எடுத்துக்கொள்கிறார். முத்து வந்து சாவியை தேடி அலைய அண்ணாமலை வந்து குடிச்சிட்டு வந்தியா என்று கேட்க அந்த நேரம் பார்த்து விஜய் ஆமாம் என்று சொல்கிறார். மீனாவிடம் வந்து இதற்கு மேல் குடிச்சிட்டு வந்தா வீட்டுக்குள்ளேயே சேர்க்காத, கதவு திறக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல மீனாவும் வந்து சம்மதிக்கிறார். கிச்சனிலிருந்து வந்து சாவியை எடுத்து வந்து மீனா கொடுக்க வேண்டும் என்று வந்து அப்பா கிட்ட சொல்லணும் என்று இப்படி பண்ணினியா என்று கோவப்பட்டு சென்று விடுகிறார். மறுபக்கம் வந்து நண்பர்களுடன் பேசி கொண்டிருந்த முத்து கோபமாக இருக்க, இன்னும் நீ சத்யா விஷயத்தை மறக்கலையான்னு கேட்க, அவன் என்ன துளி கூட மதிக்கிறதும் கிடையாது, அப்படி இருக்கும்போது நான் சொல்லியும் இவ போயிருக்கா, இவளுக்காக நான் மட்டும் எதுக்கு உழைக்கணும் என்று சொல்லி பேசி கொண்டிருக்க அதே நேரம் பார்த்து மீனாவின் அம்மாவும் தங்கையும் வருகின்றார்கள். முத்துவிடம் என்ன பேசினார்கள், முத்து சொல்ற பதில் என்ன, கோபம் குறைந்ததா இல்லையா அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.